மன்னிக்க சொன்னவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். எபேசியர்கள் தான் நிருபம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே பார்ப்போம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னிக்கிறது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்லி பார்ப்போம். இந்த மன்னிப்பு என்பது மிகப்பெரிய ஒரு சட்டமாய் காணப்படுகிறது. விசுவாசிகளை தேவன் இலவசமாக முழுமையாக மன்னிக்கிறார். தேவன் நம்மை மன்னிப்பது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். ஆகவே விசுவாசிகள் அவர்களை துன்பப்படுத்துகிறவர்களை நிச்சயமாகவே மன்னிக்க வேண்டும். அவர்கள் மன்னிக்கவில்லை என்றால் தேவனோடு உள்ள உறவில் துன்பப்பட வேண்டியதாயிருக்கும். ஆகவே அவர்கள் மற்றவர்களுக்கு மன்னிக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனும் தங்களை மன்னிப்பார். ஆஹ் மற்றவர்களுக்கு செய்கிற செய்கைப்படியே தேவன் அவர்களுக்கும் செய்வார். நாம் நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு மன்னியாதிருப்போமானால் நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கிறவர்களாக இருப்போம். கிறிஸ்துவை துன்பப்படுத்துகிறோம், திருச்சபைக்கு துன்ப துன்பப்படுத்துகிறோம். தேவன் நம்மை மன்னிக்கும் போது நாமும் மற்றவர்களை மன்னிக்கவும் செய்ய வேண்டும். எல்லா அநியாயத்தையும் நாம் மன்னிக்க வேண்டும். மன்னிப்போம், மறப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.